அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை சஷ்டி விரதம். இந்த ஒரு நாளில் நம்ம முருகப்பெருமானை நினைத்து வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய பிரார்த்தனைகள், நம்மளுடைய பிரச்சனைகள் அனைத்திற்கும் ஒரு தீர்வானது கிடைக்கும். முருகப்பெருமானின் அருளை பெற வேண்டும் அப்படின்னா அது இந்த சஷ்டி விரதம் நாட்களில் முருகப்பெருமானை வணங்கணும். அப்படி வணங்கினால் மட்டுமே முருகப்பெருமானின் அருளானது நம்ம சஷ்டி நாட்களில் சஷ்டி திதியில் கடைபிடிக்கும் இந்த ஒரு விரதமானது வெற்றி, துணிச்சல், நோய் நிவாரணம், கடன் தீர்வு, குடும்ப நலம் இது அனைத்தையும் வழங்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு நாளாக முருகப்பெருமானின் இந்த ஒரு நாளானது கட்டாயமாக அனைவரின் வாழ்க்கையிலும் ஓடிக்கொண்டிருக்கிறது. எனவே இந்த ஒரு நாளில் நீங்களும் இந்த ஒரு செயலை கண்டிப்பாக செய்யுங்கள். சஷ்டி விரதத்துக்கான மகிமைகளை முதல்ல நம்ம பார்க்கலாம். சஷ்டி அப்படிங்கிறது முருகப்பெருமானோட சூரபத்மனை வதம் செஞ்சு தேவர்களை காத்த ஒரு நாளாக இந்த சஷ்டி அப்படிங்கிறது அப்படிங்கிற முருகப்பெருமானின் ஒரு நாளாக கருதப்படுகிறது. இதனால இந்த ஒரு நாளில் நம்ம முருகனை வழிபடணும். அந்த முருகனை வழிபட்டா நமக்கு என்னென்ன நடக்கும்னா, எதிரிகள் நம்மளை விட்டு விலகி விடுவார்கள், தீராத பிரச்சனைகள் அனைத்திற்கும் தீர்வானது கிடைக்கும். முக்கியமா உங்களுடைய தொழில் சம்பந்தப்பட்ட எதிரிகள், உத்தியோகம் சம்பந்தப்பட்ட எதிரிகள், உங்களுடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்ட எதிரிகள், போட்டிகள்னு போட்டி சூழல்கள் அனைத்தும் இந்த ஒரு நேரத்தில் உங்களை விட்டு விலகிவிடும். முக்கியமாக எதிரிகள் அனைவரும் உங்களை விட்டு ஒளிந்து விடுவார்கள். மன தைரியம் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். எந்த ஒரு விஷயங்களை செய்தாலும் சரி, ஏதாவது ஒரு செயல்களை செய்தாலும் அதுல உங்களுக்கு மன தைரியங்கிறது இல்லை. அந்த ஒரு செயலில் நமக்கு வெற்றி கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணங்கள் உங்களுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னா கண்டிப்பா இந்த ஒரு நேரத்துல நீங்க சஷ்டி விரத நேரத்துல இந்த ஒரு வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பா உங்களுக்கு பெரிய அளவுல உங்களுக்கு நன்மைகளானது நடக்கும். திருமண தடைகள் உங்களுக்கு தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. திருமண வரனும் உங்களுக்கு அமைய மடிக்கி திருமணம் பார்த்தாலும் அந்த ஒரு திருமணத்தை திருமணமானது கைவரைக்கு வந்துட்டு ஆனால் அது எட்டாம போயிடுது அப்படின்னு நீங்கள் கூறுபவராக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக முருகப்பெருமானின் அருள் உங்களுக்கு கிடைக்கணும். அப்படி கிடைத்தால் மட்டும்தான் திருமண தடைகள் அனைத்தும் நீங்கும். குழந்தை பாக்கியம் வேண்டும் அப்படிங்கிறவங்களும் சஷ்டி விரதம் நாட்களில் முருகப்பெருமானை வழிபடுங்க. நோய், கடன், துன்பங்கள் அனைத்தும் உங்களை விட்டு விலக வேண்டும் என்றால் முருகப்பெருமான் அருள் உங்களுக்கு சத்தியமாக கிடைக்கவில்லை என்றுதான் கூற வேண்டும். முருகப்பெருமானின் அருள் ஒருவனுக்கு கிடைக்கிறதோ இந்த பிரச்சனைகள் அனைத்தும் அவனுடைய வாழ்க்கையை விட்டு விலகிவிடும் என்பது அனைவரின் ஒரு கூற்றாக இருக்கிறது. இந்த சஷ்டி விரதம் நாட்கள்ல நம்ம எப்படி இந்த ஒரு நாளை கடைபிடிக்க வேண்டும் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த ஒரு வீடியோவில் முழுமைக்கும் பார்க்க போகிறோம். மறக்காம நம்மளுடைய சேனலுக்கு நீங்க புதிய பார்வையாளராக இருப்பேன், மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடும் வீடியோக்கள் அனைத்தும் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும்.
சஷ்டி விரத நாட்கள்ல முதல்ல காலை நேரத்தில் வழிபாடு. அதிகாலையில் நீங்க எழுந்துக்கிடணும். எழுந்து கொண்டு சுத்தமாக குளித்து சுத்தபத்தமாக இருந்து கொள்ள வேண்டும். வீடு அல்லது பூஜை அறையை நீங்கள் இந்த ஒரு நேரத்துல நீங்க சுத்தம் செய்யணும். அதுவும் அதிகாலை நேரத்துல எழுந்து அந்த பிரம்ம முகூர்த்த வேளையில் இந்த செயல்களை எல்லாம் நீங்கள் செய்யும் பொழுது இது உங்களுடைய உடலுக்கும் நல்லது, உங்களுடைய பிரச்சனைகளுக்கும் தீர்வையும் ஏற்படுத்தி கொடுக்கும். முருகனுடைய படம் இல்லைன்னா சிலை உங்களுடைய வீட்டில் கண்டிப்பா இருக்கணும். அந்த ஒரு சிலைக்கோ இல்லைன்னா படத்துக்கு முன்னாடியோ உங்களுடைய வீட்டில் என்ன இருக்கோ அந்த ஒரு சிலையோ பொருள் சிலையோ இல்லைன்னா அந்த ஒரு படத்தையோ எடுத்து உங்களுடைய வீட்டு பூஜை அறையில வைங்க. வைத்து முருகப்பெருமானுக்கு அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விளக்கை நீங்க ஏற்றணும். விளக்கை ஏற்றிவிட்டு முருகப்பெருமானை மனதார நினைத்துக்கோங்க. மனதார நினைத்து கொண்டுதான் அந்த ஒரு விளக்கையும் நீங்கள் ஏற்றுவது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய பூஜை முறைகள் அப்படின்னா செவ்வந்தி, ரோஜா போன்ற மலர்களை நீங்க முருகப்பெருமானுக்கு அர்ப்பணிக்கலாம். அப்படி அர்ப்பணிக்கும் பொழுது முருகப்பெருமானுடைய பாதங்கள்ல நீங்க அந்த ஒரு மலர்களை வைக்கும் பொழுது முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்கள், ஸ்லோகங்கள் அனைத்தையும் கூறிக்கொண்டு உங்களுடைய பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு மனதளவுல நினைத்து கொண்டு முருகப்பெருமானுக்கு இந்த பூக்களை நீங்க வைங்க. கண்டிப்பா பெரிய அளவுல உங்களுடைய நினைத்த காரியங்கள் இந்த ஒரு நேரத்தில் நடக்கும். விபூதி, சந்தனம் இதையும் நீங்கள் முருகப்பெருமானின் படங்களுக்கு வைத்து விடலாம். பஞ்சாமிர்தம் அல்லது பழங்களை நைவேத்தியமா நீங்க வைக்கணும். முருகப்பெருமானுக்கு பஞ்சாமிர்தமும் பழங்களும் எப்பொழுதுமே பிடிக்கும். அப்படிப்பட்ட ரெண்டையும் நீங்க இந்த ஒரு நேரத்துல முருகப்பெருமானுக்கு சாற்றுங்க. கண்டிப்பா முருகப்பெருமானின் மனதானது குளிர்ச்சியடையும். இதனால் பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்களை இந்த ஒரு நேரத்தில் உங்களால் பார்க்க முடியும். இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கான மந்திரங்கள் உங்களுடைய வீட்டில் அதிகாலையில பூஜை அறையில விளக்கேற்றி விட்டு முருகப்பெருமானின் அந்த விளக்குக்கு முன்னாடி அமர்ந்துக்கோங்க. அமர்ந்து கொண்டு இந்த ஒரு மந்திரத்தை ஓம் சரவண பவ அப்படிங்கிற இந்த ஒரு மந்திரத்தை நீங்க நூத்தி எட்டு முறைகள் கூறலாம். நூத்தி எட்டு முறைகள் கூறி உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய நிறைவேறாத விஷயங்கள் அனைத்தையும் கேளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அந்த மந்திரத்துடன் சுப்பிரமணியா போற்றி, சுப்பிரமணியா போற்றி அப்படிங்கிற இந்த ஒரு மந்திரத்தையும் நீங்க கூறுங்க. மனமுருக நீங்க முருகப்பெருமானை நினைத்து ஆயிரத்தி எட்டு முறைகள் கூற நீங்க கொல்ல சொல்லுங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்களானது கட்டாயமாக ஏற்படும். இந்த ஒரு நேரத்தில் உங்களுடைய விரத உணவு முறைகள் அப்படின்னா முழு விரதம் இல்லைன்னா பால், பழம், பானகம் மட்டும் எடுத்துக்கொள்வது உங்களுக்கு மிகவும் சிறப்பு. முழு விரதம் அந்த நாள் முழுவதும் நீங்க இருந்தீங்க அப்படின்னா மிகவும் சிறப்பு. தண்ணி, பால், பழங்கள், பானகங்கள் ஏதாவது நீங்க குடித்து கொண்டு இந்த ஒரு நாள்ல முருகப்பெருமானை நினைத்து நீங்க விரதம் இருக்கலாம். சஷ்டி முடிந்த பின் முருகனை நினைத்து உங்களுடைய உணவு நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனா அந்த ஒரு நாள்ல நீங்க அசைவ உணவுகளை சாப்பிடக்கூடாது. முடிந்த அளவிற்கு சைவ உணவுகளை சாப்பிடுவது உங்களுக்கு மிகவும் நல்லது. கந்த சஷ்டி கவசம். சஷ்டி விரத நாட்கள்ல கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்வது மிகவும் சிறந்தது. இதனால் தீய சக்திகளிலிருந்து உங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும். உங்களுடைய குடும்பத்தில் இருப்பவர்களுக்கும் எந்த விதமான பிரச்சனைகளும் இதனால் தாக்காமல் இருக்கும். மன அமைதியே எனக்கு இல்லை, தூக்கமின்மையா இரு, தூக்கமின்மை எப்பொழுதும் என்னுடைய வாழ்க்கையில இருக்கு அப்படின்னு கூறுபவங்களோட வாழ்க்கையில மன அமைதி அப்படிங்கிறது ஏற்படும். இதனால் தூக்கம் உங்களுடைய வாழ்க்கையில் நன்றாகவே வரும். உடல் ஆரோக்கியம் கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு நாளாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது கட்டாயமாக விளங்கும். முடிந்தால் கோவிலுக்கு சென்று இந்த ஒரு நாளில் நீங்க கோவில் வழிபாடையும் செய்யலாம். முருகனுக்கு கோவிலுக்கு சென்று அர்ச்சனை அபிஷேகம் செய்வது மிக பெரிய அளவுல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். காவடி எடுத்தீங்க அப்படின்னா இந்த சஷ்டி நாட்கள்ல அது உங்களுடைய மனசார செய்யணும். அப்படி செஞ்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா எந்த விதமான கோரிக்கையை நீங்க முருகப்பெருமானிடம் வச்சீங்க அப்படின்னாலும் அந்த கோரிக்கை கண்டிப்பா உங்களுக்கு நிறைவேற்றப்படும். ஏன்னா காவடி எடுக்கிறது அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிடிக்கும். எனவே இந்த ஒரு நேரத்துல நீங்க காவடி எடுத்தாலும் உங்களுக்கு பெரிய அளவுல நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ஒரு நேரத்தில் பெண்களுக்கு இந்த சில செயல்களை நீங்க செய்வதன் மூலம் உங்களுக்கான பலன்கள் அப்படின்னா திருமண தடைகள் எதுவாக இருந்தாலும் நீங்கும், குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும், கணவர் நலம் கண்டிப்பாக மேம்படும், உங்களுடைய குழந்தைகள் நீங்க நினைத்தபடி உங்களுடைய பேச்சை கேட்பாங்க, நீங்க நினைத்தபடி அவர்களும் வளர்வார்கள். ஆண்களுக்கான பலன்கள் அப்படின்னா தொழில்ல முன்னேற்றத்தை உங்களுடைய கண்கூடாக நீங்க காண முடியும். எதிரிகளின் தொல்லைகள் இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு குறைய தொடங்கும். மன தைரியமும் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். சஷ்டி விரதத்தின் முடிவுகளில் மாலை நேரத்துல நீங்க தீப ஆராதனையை செய்து செய்து முடிப்பது மிகவும் நல்லது. முருகனை மனமுருக நீங்க இந்த ஒரு நாள்ல பிரார்த்தித்து இருக்கணும். விரதத்தை முடிக்க வேண்டும். விரதத்தை முடித்து நீங்க அதுக்கப்புறம் உணவு உட்கொள்ளலாம். முடியும் பொழுது நீங்க சஷ்டியும் சனி பகவானும் ஒன்றுபட்டால் சகல துன்பங்களும் அகலும் அப்படிங்கிறது ஐதீகம். எனவே இந்த ஒரு நாள்ல நீங்க முடிந்த அளவுக்கு சனி பகவானையும் நினைத்து வழிபடுங்கள். கண்டிப்பா உங்களுக்கு பெரிய அளவுல உங்களுடைய துன்பங்கள் சகல விதமான துன்பங்களாக இருந்தாலும் அந்த துன்பங்களுக்கு ஒரு தீர்வானது கிடைக்கும். மனமாற முருகனை நினைத்து நீங்க சஷ்டி விரதம் நாட்கள்ல கடைபிடித்தீங்க அப்படின்னா கண்டிப்பா முருகனின் அருள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். எனவே இதை நீங்க இந்த ஒரு நேரத்துல செய்யுங்க. கண்டிப்பா இதனால் பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்களானது இந்த சஷ்டி விரதத்தின் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படும். கண்டிப்பா இதை நீங்க செய்து பாருங்க. உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் உறவினர்களுக்கும் இந்த ஒரு செயலை அவர்களையும் கூற சொல்லி அவர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதனை பார்த்து தெரிந்து கொள்ள சொல்லுங்கள். நீங்கள் செய்ய முடியவில்லை என்றாலும் உங்களுடைய உறவினர்களுக்காவது இதனை ஷேர் செய்து அவர்களையாவது இதை செய்ய சொல்லுங்கள். மறக்காம நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடும் வீடியோக்கள் அனைத்தும் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே நினையுங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலும் நல்லது மட்டுமே நடக்கும்.